நரகம் பை டான் பிரவுன். அத்தியாயம் 15. லிஃபெர்னோ டை டாந்தே. சியானா கிசுகிசுத்தாள். அவளுடைய குரல் தற்போது தன்னுடைய சமையலறை சுவற்றில் தெரியும் பாதாள உலகத்தின் பயங்கரமான பிம்பத்தை நோக்கி நகர்கையில் பரவசமுற்றிருந்தது. நரகத்தை பற்றிய தாந்தேயின் பார்வை இங்கே உயிர் துடிப்புடன் வண்ணம் பெற்றிருக்கிறது. உலக இலக்கியத்தில் மிக உயரிய படைப்பாக நிற்கும் இன்ஃபெர்னோ தாந்தே அலிரிஜியின் தெய்வீக இன்பியல் என்ற தொடரின் முதல் மூன்று புத்தகங்களில் முதலாவதாகும். 14,233 வரிகளை கொண்ட அந்த காப்பிய கவிதை பாதாளத்திற்குள்ளாக தாந்தே இறங்கிச் செல்கையில் நேர்கின்ற மிக கொடூரமான காட்சிகளை விவரிக்கிறது. தூய்மைப்படுத்துதலின் மூலமான தன்னுடைய பயணத்தின் முடிவில் அவர் சொர்க்கத்திற்கு வந்து சேர்கிறார். இன்பியலின் மூன்று பிரிவுகளில், அதாவது நரகம், தூய்மையாக்கம், சொர்க்கம் ஆகியவற்றில் இன்ஃபெர்னோவே மிகவும் பரவலாக வாசிக்கப்பட்டு நினைவில் வைத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. 1300ஆம் ஆண்டுகளில் தாந்தேவால் புனையப்பெற்ற இன்ஃபெர்னோ சபிக்கப்படுதல் குறித்த மத்திய கால அறிதல்களை முற்றிலும் மறுவரையறை செய்கிறது. இது போன்ற நகைத்திறனுள்ள முறையில் நரகத்தை பற்றிய கருத்தாக்கம் வேறு எதுவும் மக்களை இந்த அளவுக்கு கவர்ந்து இழுத்தது இல்லை. ஒரே இரவில் நரகம் பற்றிய அரூபமான கருத்தாக்கத்தை தாந்தேயின் படைப்பானது தெளிவான பயங்கரமான காட்சி மூலம் திண்மைப்படுத்துகிறது. அவை பகுத்தறிவுக்கு உட்படாத தெளிவான மற்றும் மறக்க முடியாத காட்சிகள். இந்த கவிதை வெளியானதைத் தொடர்ந்து தாந்தேயின் புதுப்பிக்கப்பட்ட பதிப்பை பார்ப்பதை தவிர்க்கும் விதமாக பயந்து போன பாவம் செய்தவர்களின் கூட்டத்தால் கத்தோலிக்க திருச்சபை நிரம்பி வழிந்ததில் ஆச்சரியப்பட எதுவும் இல்லை. இங்கே பொட்டிசேலியால் சித்தரிக்கப்பட்டிருக்கும் நரகத்தை பற்றிய தாந்தேயின் மிக பயங்கரமான தொலைநோக்கானது சித்திரவதை செய்யப்படும் பாதாள வழியை போல் கட்டமைக்கப்பட்டுள்ளது. பாவப்பட்ட பாதாள தீ நிலம், உப்புக்கல், சாக்கடை, அரக்கர்கள் மற்றும் சாத்தானும் கூட அதன் மைய பகுதியில் காத்திருக்கிறார்கள்.
அந்த குழியானது 9 பிரத்யேக அளவுகளில் கட்டமைக்கப்பட்டிருந்தது. அவை நரகத்தின் 9 சுற்றுகள். அவற்றில் பாவம் செய்தவர்கள் தங்கள் பாவத்தின் தீவிர தன்மைக்கு ஏற்ப இடம்பெற்றிருப்பார்கள். உச்சிக்கு அருகாமையில் பெரும் காமம் அல்லது உடல் ரீதியான பேராசை கொண்டவர்கள் முடிவற்ற புயலினால் ஊதி தள்ளப்படுகிறார்கள். அது தங்களுடைய ஆசையை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியாத அவர்களின் இயலாமையை குறிக்கிறது. அவர்களுக்கு கீழே சாக்கடையில் நீரில் பெரும் தீனியர்கள் தலை கவிழ்த்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வாய்கள் அவர்களுடைய கழிவுகளாலேயே நிரப்பப்பட்டிருக்கின்றன. இன்னும் ஆழ்ந்து சென்றால் மத பழமைவாதிகள் எரியும் கல்லறைகளுக்குள் சிக்கித் தவித்தனர். முடிவற்ற தீயில் எரியும்படி அவர்கள் சபிக்கப்பட்டார்கள். அப்படியே சென்று கொண்டிருந்தால் ஆழமாக கீழிறங்கிச் செல்லும். அது மிகவும் மோசமடைந்து கொண்டிருந்தது. 7ஆம் நூற்றாண்டில் பதிப்பிக்கப்பட்ட அதில் நரகத்தை பற்றிய தாந்தேயின் நீடித்த தொலைநோக்கானது பல்வேறு சமர்ப்பணங்கள் மொழிபெயர்ப்புகளுக்கு காரணமாகியிருக்கிறது என்பதுடன் வரலாற்றின் மாபெரும் படைப்பாக்க சிந்தனையாளர்களால் மாற்றங்களுக்கும் உள்ளாகியிருக்கிறது. Longfellow, Chaucer, Marx, Milton, Balzac, Poe மற்றும் பல போப்பாண்டவர்களும் கூட தாந்தேயின் இன்ஃபோர்னோவை அடிப்படையாக கொண்டு நிறைய எழுதியிருக்கின்றனர். மான்டிவெர்டி, லிஜிஸ்ட், வாக்னர், ஜாய்கோஸ்கி மற்றும் புஜினி ஆகியோர் தாந்தேயின் படைப்பை அடிப்படையாக கொண்டு பல்வேறு இசை கோர்வைகளை இயற்றியிருக்கின்றனர். அதில் லெங்டனுக்கு பிடித்தமான ரெக்கார்டிங் ஆர்டிஸ்ட் லோரினா மேக்னிட்டும் ஒருவர். நவீன உலகத்தின் வீடியோ கேம்கள் மற்றும் ஐபேட் ஆப்ஸ் ஆகியவற்றிலும் கூட தாந்தே சம்பந்தப்படாத விஷயங்கள் மிகவும் குறைவு. லெங்டன் தன்னுடைய மாணவர்களிடத்தில் எப்பொழுதுமே தாந்தேயின் தொலைநோக்குடைய உயிர் துடிப்புள்ள குறியீட்டு செழுமை பற்றி பகிர்ந்து கொள்ள ஆர்வம் கொண்டிருப்பவர். சில நேரங்களில் தாந்தே மற்றும் இதுவரையிலான காலத்தில் எழுதப்பட்டவற்றில் காணப்படும் மறு தோன்றல் பிம்பங்கள் பற்றியும் அவர் வகுப்பெடுத்திருக்கிறார்.
ராபர்ட் என்ற சியானா சுவற்றில் இருந்த அந்த பிம்பத்தை நோக்கி நெருக்கமாகச் சென்றாள். அதை பாருங்கள் என்று புனல் வடிவில் இருந்த அடிப்பகுதிக்கு அருகாமையில் சுட்டிக்காட்டினாள். அவள் சுட்டிக்காட்டிய அந்த பகுதி மேல்போச் எனப்படுகிறது. அதாவது தீமையின் முனைகள். அது நரகத்தின் எட்டாவதும் கடைசிக்கும் முந்தையதுமான சுற்று என்பதுடன் அது 10 தனித்தனி அகழிகளாக பிரிக்கப்பட்டிருந்தது. அதாவது அவை ஒவ்வொன்றும் குறிப்பிட்ட ஏமாற்று வேலைக்கானவை. சியானா இப்பொழுது முன்னை விட மிகவும் பரவசம் அடைந்து அதை சுட்டிக்காட்டினாள். இதோ பாருங்கள், உங்களுடைய பார்வைக்கு இது தெரியவில்லையா? ஒற்றை கண்ணை மூடிக்கொண்டு சியானா சுட்டிக்காட்டிய இடத்தில் லெங்டன் பார்த்தார். ஆனால் அவருக்கு எதுவும் தெரியவில்லை. அந்த மிகச்சிறிய புரொஜெக்டர் தன் சக்தியை இழந்து கொண்டிருந்தது. அந்த பிம்பம் மங்கலாகத் தொடங்கியது. அவர் மீண்டும் அந்த சாதனம் பிரகாசமாக மின்னும் வரை வேகமாக குலுக்கினார். பின்னர் அதை சுவற்றிலிருந்து இன்னும் சற்று பின்னால் தள்ளி வைத்தார். அந்த சமையலறையின் மற்றொரு முனையில் வைத்ததால் அது அங்கிருந்து இன்னும் பெரிய பிம்பங்களாக அவற்றை காட்டியது. லெங்டன் சியானாவிடம் வந்தார். மின்னும் அந்த பக்கத்தை ஆராய அதன் பக்கமாகச் சென்றார். சியானா மீண்டும் அந்த நரகத்தின் எட்டாவது வளையத்தை சுட்டிக்காட்டினாள். பாருங்கள், உங்களுடைய மதிமயக்க காட்சியில் பூமியிலிருந்து தலைகீழாக வெளியே தெரியும் ஒரு ஜோடி கால்களில் ஆர் என்ற எழுத்துக்கள் இருந்தன என்று நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள் தானே? அவள் சுவற்றில் இருந்த அந்த துல்லியமான இடத்தை தொட்டு காட்டினாள். அவை இதோ இருக்கின்றன. லெங்டன் இந்த ஓவியத்தை பல முறை பார்த்திருக்கிறார். என்றாலும் அந்த மேல்போஜின் 10வது அகழியில் இருந்த பாவம் செய்தவர்கள் தலைகீழாக பாதி புதைக்கப்பட்ட நிலையில் காணப்பட்டனர். அவர்களுடைய கால்கள் பூமிக்கு வெளியே நீட்டிக்கொண்டிருந்தன. ஆனால் அதில் விசித்திரம் என்னவென்றால், அந்த கால்கள் ஒன்றில் லெங்டன் தன்னுடைய மதிமயக்க காட்சியில் பார்த்த ஆர் என்ற எழுத்து மண்ணால் எழுதப்பட்டிருக்கிறது. கடவுளே! அந்த மிகச்சிறிய விவரத்தை லெங்டன் உற்று பார்த்தார். ஆர் என்ற எழுத்து அது நிச்சயம் பொட்டிசெல்லியின் அசல் படைப்பில் இல்லை. இங்கே மற்றொரு எழுத்தும் உள்ளது என்ற சியானா அதை சுட்டிக்காட்டினாள். வெளியே நீட்டியபடி இருந்த அவளுடைய விரலை பின்பற்றிய லெங்டன் அந்த மேல்போஜின் 10 அகழிகளிலும் மற்றொன்றில் இருந்த ஈ என்ற எழுத்தை கவனித்தார். அது தன்னை தீர்க்கதரிசி என்று சொல்லிக்கொண்ட போலி தீர்க்கதரிசியின் தலை பின்பக்கம் திருப்பி வைக்கப்பட்டு அதன் முகத்தில் கிறுக்கலாக எழுதப்பட்டிருந்தது.
இந்த உலகத்தில் என்னதான் நடக்கிறது? அந்த ஓவியம் மேம்படுத்தப்பட்டிருக்கிறதே. மற்ற எழுத்துக்களும் அவருக்கு புலப்படத் தொடங்கின. அவை அந்த மேல்போஜின் 10 அகழிகளிலும் இருந்த பாவம் செய்தவர்களின் மீதும் எழுதப்பட்டிருந்தன. சாத்தானால் உலுக்கப்படும் மோகத்தை தூண்டும் ஒருவன் மீது சி என்ற எழுத்து தெரிந்தது. பாம்புகளால் விழுங்கப்பட்டு கொண்டிருக்கும் ஒரு திருடன் மீது ஆர் என்ற எழுத்து தெரிந்தது. தார் கொதித்து கொண்டிருக்கும் குட்டையில் அமிழ்த்தப்படும் ஒரு அரசியல்வாதி மீது ஏ என்ற எழுத்து தெரிந்தது. இந்த எழுத்துக்கள் லெங்டனால் உத்தரவாதமாக சொல்ல முடிந்தது. நிச்சயம் பொட்டிசெலியின் அசல் ஓவியத்தில் கிடையாது. இந்த படம் டிஜிட்டல் முறையில் எடிட் செய்யப்பட்டிருக்கிறது. தன்னுடைய பார்வையை மிகவும் உயரத்தில் இருந்த மால்போஜின் அகழிடத்தில் திருப்பிய லெங்டன் அதன் அடிப்பகுதியில் இருந்த அந்த 10 அகழிகளிலும் தெரிந்த எழுத்துக்களை கீழ்நோக்கி படித்தார். CATROVACER கேட்ரோவேசர். இது இத்தாலிய மொழியா என்றார் லெங்டன். சியானா தலையை குலுக்கினாள். அது லத்தீன் வார்த்தை கூட கிடையாது. எனக்கு அது புரியவில்லை. அது ஒரு கையெழுத்தாக இருக்குமா? கேட்ரோவேசர். அவளுக்கு சந்தேகமே மிஞ்சியது. அது எனக்கு ஒரு பெயரை போல் கூட தோன்றவில்லை. ஆனால் அதோ பாருங்கள், மால்போஜின் மூன்றாவது அகழியில் இருந்த பல எழுத்துக்களுள் ஒன்றை அவள் சுட்டிக்காட்டினாள். லெங்டனின் கண்கள் அந்த உருவத்தை கண்டு கொண்ட போது அவருள் சட்டென்று சில்லிட்டு போன உணர்வு தோன்றியது. மூன்றாவது அகழியில் பாவம் செய்தவர்களின் கூட்டத்திற்கு இடையே மத்திய கால பகுதியை சேர்ந்த ஒரு குறிப்பிட்ட பிம்பம் தெரிந்தது. முகமூடிக்கு பின்னால் மறைந்திருக்கும் மனிதன். அவன் ஒரு நீளமான பறவை போன்ற கூம்பு வடிவ மூக்குடன் மரணித்த கண்களை கொண்டிருந்தான். அது பிளேக் மாஸ்க். பொட்டிசெலியின் அசல் படைப்பில் பிளேக் டாக்டர்கள் யாராவது இருக்கிறாரா என்றாள் சியனா. நிச்சயம் கிடையாது. அந்த உருவம் சேர்க்கப்பட்டிருக்கிறது. பொட்டிசெலி தன்னுடைய அசல் கையெழுத்தை இட்டிருக்கிறாரா? லெங்டனால் அதை நினைவுக்கு கொண்டு வர முடியவில்லை. ஆனால் கையெழுத்து இடப்படும் வலது பக்கம் கீழ்முனையை நோக்கி தன்னுடைய பார்வையை அவர் திருப்பி, திருப்பிய பொழுது அவள் ஏன் அப்படி கேட்டாள் என்பது லெங்டனுக்கு நினைவுக்கு வந்தது. அங்கே எந்த கையெழுத்தும் இல்லை. அத்துடன் அந்த லா மாப்பா ஓவியத்தின் கருத்து பழுப்பேறிய ஓரத்தில் மெல்லிய தடிமனான எழுத்துக்களில் சரியாக புலப்படாத வாசகம் இருப்பது தெரிந்தது. லா வெரிட்டியா விசிபிள் சோலா அட்ராவெர்சோ கிளி ஓச்சி டெல்லா மோர்டே. அதன் சார அம்சத்தை புரிந்து கொள்ளும் அளவுக்கு லெங்டனுக்கு இத்தாலிய மொழி தெரியும். மரணத்தின் கண்களுக்குத்தான் உண்மை புலப்படும். சியானா ஆமோதித்தாள். விசித்திரமாக இருக்கிறது. அவர்கள் இருவருமே மெல்ல மங்கி மறைந்து கொண்டிருந்த அந்த பிம்பத்திற்கு முன்பாக அமைதியாக நின்றிருந்தனர். தாந்தேயின் இன்ஃபெர்னோ லெங்டன் நினைத்து பார்த்தார். எதிர்காலம் பற்றிய உந்துதல் பெற்ற 1330ஆம் ஆண்டின் கலை படைப்பு. தாந்தேவை பற்றிய லெங்டனின் பயிற்சி பாடம் என்பது இன்ஃபெர்னோவால் உந்துதல் பெற்ற முழு ஓவிய பிரிவையும் உள்ளடக்கியதாக இருந்தது. பொட்டிசேலியின் பிரபலமான நரகத்தின் வரைபடத்திற்கும் மேலாக ரோடினின் காலத்தை கடந்த சிற்பமான நரகத்தின் நுழைவாயிலை சேர்ந்த மூன்று நிழல்கள் என்ற சிற்பம் ஸ்டைக்ஸ் ஆற்றில் மூழ்கிய உடலுக்கு நடுவே படகு வலிக்கும் ஸ்ட்ராடன்ஸின் லெக்யாஸ் படம். முடிவற்ற புயலில் சிக்கி சுழலும் வில்லியம் பிளேக்கின் பெருங்காமப் பாவிகள் சண்டையிட்டுக் கொண்டிருக்கும் இரண்டு நிர்வாண ஆண்களை தாந்தேவும் விர்ஜிலும் பார்த்து கொண்டிருப்பது போன்ற பயோகிரியாஸின் வினோதமான காமக்காட்சி. எரிகுண்டுகள் மற்றும் நெருப்பு பிண்டங்களின் அலைக்கு கீழே கிடக்கும் பெய்ரோஸின் சித்திரவதைக்கு உள்ளான ஆன்மாக்கள். சல்வடார் டாலியின் மிக விசித்திரமான நீர்வண்ண ஓவியங்கள் மற்றும் மர சிற்பங்கள். சுரங்க பாதைகளில் இருந்து நரகத்தை நோக்கி சிறகுள்ள சாத்தானிடம் செல்லும் எல்லாவற்றையும் சித்தரிக்கின்ற டோரோயின் கருப்பு வெள்ளை செதுக்கல்களின் தொகுப்பு. நரகத்தை பற்றிய தாந்தேயின் கவித்துவ பார்வையானது வரலாற்றில் பெரும் மதிப்பை பெற்றிருக்கும் ஓவியர்களுக்கு மட்டும் உந்துதலாக அமைந்திருக்கவில்லை என்பது போல் தோன்றியது. அது மற்றொருவரையும் பாதித்திருக்கிறது. அவருடைய ஆன்மா பொட்டிசெலியின் ஓவியத்தை டிஜிட்டல் முறையில் மாற்றம் செய்யும் அளவுக்கு பிளவுபட்டிருக்கிறது.
அவர்தான் அந்த 10 வார்த்தைகளையும் அந்த பிளேக் டாக்டரையும் சேர்த்திருக்கிறார் என்பதுடன் மரணத்தின் கண்கள் மூலமாக உண்மையை காணுதல் என்ற அச்சுறுத்தும் வாசகத்தையும் பொறித்திருக்கிறார். பின்னர் அதே கலைஞன்தான் பீதி ஊட்டக்கூடிய வகையில் செதுக்கப்பட்ட எலும்பில் ஒரு ஹைடெக் ப்ரொஜெக்டரை வைத்து மூடி அந்த பிம்பத்தை இணைத்திருக்கிறார். இத்தகைய கலைப்படைப்பை யாரால் உருவாக்க முடியும் என்பதை லெங்டனால் கற்பனை செய்து கூட பார்க்க முடியவில்லை. ஆனாலும் இந்த கணத்தில் அந்த பிரச்சனையானது மிக தீவிரமான ஒரு கேள்விக்கு முன்னால் பின்தங்கிதான் போய்விட்டது. என்ன எழவுக்கு நான் இதை சுமந்து கொண்டிருக்கிறேன்? லெங்டனுக்கு அருகாமையில் நின்று கொண்டிருந்த சியானா அடுத்த அடி எடுத்து வைப்பது குறித்து சிந்தித்துக் கொண்டிருக்கையில் அவர்களுக்கு கீழே இருந்த தெருவில் உயர் குதிரை சக்தி கொண்ட என்ஜின் உருமும் எதிர்பாராத எதிரொலி கேட்டது. அதைத் தொடர்ந்து பிரேக்குகள் இயங்கும் கீரிச் ஒலியும் கதவுகள் அடித்து சாத்தப்படும் சத்தங்களும் கேட்டன. குழம்பி போன சியானா ஜன்னலுக்கு விரைந்து சென்று வெளிப்பக்கம் உற்று பார்த்தாள். எந்த அடையாளமும் இல்லாத கருப்பு நிற வேன் ஒன்று கீழிருந்த தெருவில் சீறி வந்து நின்றது. அதிலிருந்து ஒரு குழு இறங்கியது. தங்களுடைய வலது பக்க தோளில் வட்ட வடிவில் பச்சை நிற பதக்கங்கள் அணிந்திருந்த அவர்கள் கருப்பு நிற சீருடையில் இருந்தனர். ரைபிள்களை இறுக்கமாக பிடித்திருந்த அவர்கள் மூர்க்கத்துடன் முன்னேறினர். அதுதான் இராணுவ திறன். எந்தவித தயக்கமும் இன்றி 4 வீரர்கள் அந்த அபார்ட்மெண்ட் கட்டிடத்தின் முகப்பிற்குள் வேகமாக நுழைந்தனர். தன்னுடைய ரத்தம் சில்லிட்டு போனதை சியானாவால் உணர முடிந்தது. இவர்கள் யார் என்று எனக்கு தெரியவில்லை, ஆனால் நம்மை கண்டுபிடித்து விட்டார்கள். தெருவில் ஏஜென்ட் கிறிஸ்டோப் ரூடர் அந்த கட்டிடத்திற்குள் நுழைந்து கொண்டிருக்கும் தன் ஆட்களிடத்தில் கட்டளைகளை பிறப்பித்துக் கொண்டிருந்தார். அந்த கட்டளை தொடருக்கு கடமையும் கட்டுப்பாடுமாக உணர்ச்சியற்ற உத்தரவுகளை பிறப்பித்த இராணுவ பின்புலத்தை சேர்ந்த அவர் ஓர் அதிகாரம் மிகுந்த நபராக தோன்றினார். அவருக்கு தன்னுடைய மிஷினை பற்றியும் தெரியும், அதன் ஆபத்துகளை பற்றியும் தெரியும். அவர் வேலை செய்யும் நிறுவனம் பல்வேறு பிரிவுகளை கொண்டிருந்தது. ஆனால் கண்காணிப்பு மற்றும் பதிலடி உதவி என்னும் அவருடைய பிரிவானது ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால் மட்டுமே அழைக்கப்படும். அவருடைய ஆட்கள் அந்த அபார்ட்மெண்ட் கட்டிடத்திற்குள் நுழைந்த பின்னர் ப்ரூடர் அதன் வாசற்கதவிலேயே நின்றிருந்தார். தன்னுடைய கணிப்பொறி உபகரணத்தை வெளியே எடுத்த அவர் பொறுப்பிற்குரிய நபரை தொடர்பு கொண்டார்.
நான் ப்ரூடர் பேசுகிறேன். லெங்டனின் கம்ப்யூட்டர் IP எண்ணை வைத்து அவரை வெற்றிகரமாக தடம் கண்டுவிட்டோம். என்னுடைய அணி முன்னேறுகிறது. நாங்கள் அவரை பிடித்த பின்னர் உங்களுக்கு தெரிவிக்கிறோம் என்றார் அவர். புரூடருக்கு நேர் மேலே பென்சியோன் லா ஃபியோரண்டானாவின் கூரையில் இருந்தபடி அந்த அப்பார்ட்மெண்டிற்குள் ஏஜென்ட்டுகள் நுழைவதை வயந்தா அவநம்பிக்கை மிகுந்த அச்சுறுத்தலுடன் உற்று பார்த்து கொண்டிருந்தாள். இவர்கள் இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? தன்னுடைய ஸ்பைக் தலைமுடிக்குள் அவள் கையை விட்டாள். நேற்றிரவு நாசமாய் போன அவளுடைய அசைன்மெண்டின் மோசமான பின் விளைவுகள் சட்டென்று அவளுக்கு ஞாபகம் வந்தன. ஒரு புறாவின் ஒற்றை குணுகல் ஒலியில் எல்லாமே தாறுமாறாகி கட்டுப்பாட்டை இழந்துவிட்டன. ஒரு சாதாரண மிஷினாக தொடங்கிய அது உயிர்த்திருக்கும் கொடும் கனவாக மாறிப்போய்விட்டது. SRS குழு இங்கே வந்திருக்கிறது என்றால் என் கதை முடிந்தது. வயந்தா அதிரடியாக தன்னுடைய செக்ரெட்ரா டைகர் XS தொலைவு தொடர்பு சாதனத்தை எடுத்து தலைவரை அழைத்தாள். சார் என்ற அவளுடைய குரல் தடுமாறியது. SRS குழு இங்கே வந்துவிட்டது. புரூடரின் ஆட்கள் அந்த கட்டிடத்திற்குள் திபுதுபுவென நுழைந்து கொண்டிருக்கிறார்கள். அவள் பதிலுக்காக காத்திருந்தாள். ஆனால் அது வந்தபோது அந்த தொடர்பு சட்டென்று கிளிக் செய்யப்படும் ஓசை மட்டுமே கேட்டது. பின்னர் ஒரு எலக்ட்ரானிக் ஓசை அமைதியாக தெரிவித்தது, மறுப்பு முறையாக்கம் தொடங்கப்பட்டிருக்கிறது. போனை கீழே வைத்த வயந்தா தகவல் தொடர்பு சாதனம் செயலிழப்பதை திரையில் பார்த்து தெரிந்து கொண்டாள். அவளுடைய முகத்தில் இருந்த ரத்தம் சுண்டி போனது. நடப்பதை ஏற்றுக்கொள்ள வயந்தா கட்டாயப்படுத்தப்பட்டாள். கன்சார்டியம் இப்பொழுது அவளிடமிருந்து எல்லா தொடர்புகளையும் துண்டித்து கொண்டது. எந்த தொடர்புகளும் இல்லை, எந்த பிணைப்புகளும் இல்லை. நான் மறுக்கப்படுகிறேன். அதிர்ச்சி ஒரு கணம் மட்டுமே நீடித்தது. அந்த இடத்தை பயம் ஆக்கிரமித்துக் கொண்டது.